கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனையில் தேவன் உங்களுக்கு நன்மை செய்து உங்கள் பிதாக்களை பார்க்கிலும் பெருக பண்ணுகிற கர்த்தர். அதாங்க உண்மை. உங்கள் அப்பா அம்மாவை விட நீங்கள் வெல் ஆஃபாக இருப்பீங்க. உங்கள் அப்பா, எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும், அவங்க அப்பா போலீஸ்காரர், அவங்க மகன் இன்ஸ்பெக்டர், இப்போ டிஎஸ்பியாக ப்ரொமோஷன் ஆக போகிறாப்புல. அவங்க மகள்கிட்ட கேட்டால், நான் ஐபிஎஸ் முடித்து மாவட்டத்துக்கு எஸ்பியாக இருக்கணும். அப்போ இதே போல் ஒரு பெருக்கம், இது ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இதே போல் உங்கள் அப்பா அம்மாவை விட உங்கள் அப்பா சின்ன தோட்டத்தை வச்சுருப்பாங்க, உங்கள் அப் உங்கள் தாத்தா சின்ன தோட்டம், நீ உங்கள் அப்பா நல்ல மாட மாளிகையில், நீங்கள் அதை விட எல்லா சகல உடைமைகளோடு கூடிய வீட்டில் இருக்கும்படி கர்த்தர் கிருபை கொடுக்கிற கர்த்தர். இந்த நன்மைகள் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். உங்கள் பிதாக்களை உனக்கு நன்மை செய்து, மோசே சொல்லுகிறார் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்து உங்கள் அப்பா அம்மாவை விட உயரத்தில் வைப்பார். நல்ல போஸ்டிங்கில் இருப்பீங்க, கர்த்தருக்குள்ள நல்ல ஸ்பீக்கர்ஸாக இருப்பீங்க, ஊழியத்தில் உங்களை தெரிந்தெடுப்பார், நல்ல மியூசிஷியன்ஸாக கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். ஏன்னா உங்கள் சந்ததி கர்த்தர் தெரிந்திருக்கிறார். பாருங்க, ஏன் இந்த நன்மை உண்டாகும்படி, எந்த உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் கை செய்யும் எல்லா வேலையிலும் உன் கர்ப்பத்தின் கனி. முதல்ல நீங்கள் கைட்டு செய்கிற வேலை, தொழில், வியாபாரம், என்ன டிரைவராக இருக்கலாம், அல்லது ஜேசிபி ஓட்டலாம், என்ன டிரைவ் தொழில் செய்தாலும் பெட்டி கடை வச்சுருப்பீங்க. இன்னைக்கு பெட்டி கடை வச்சுருக்கீங்க, நாளை ஹோல்சேல் கடையாக மாற்றப் போகிறார். நீங்கள் ஹோல்சேல் கடையில் இப்போ டீலராக மாற்றுவார் மாவட்டத்துக்கு. இப்படி உயர்த்தி கொண்டு இருக்கிற கர்த்தர் கற்பத்தின் கனி, கற்ப வாசல் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு கற்பத்தின் கனியை கொடுப்பார். உங்கள் பிள்ளைகள் ஞானம் உள்ள பிள்ளைகளாக இருப்பார். இதுதான் உபாகமம் முப்பது ஒன்பதுலையும் சொல்லி இருக்கிறார். இது மட்டும் இல்லை, பதினாறாவது வசனம், நீங்கள் பிழைத்து பெருகும்படிக்கு நீங்கள் இருக்கிற தேசத்துல சிலர் ஃபாரின்ல இருப்பீங்க, சொந்த வீடு இருக்காங்க, சொந்த வீடு அங்கே வாங்க கிருபை கொடுப்பார். இங்கே Chennai பட்டணத்தில் இருப்பீங்க, பெங்களூர் பட்டணத்தில் இருப்பீங்க, kerala வில் இருப்பீங்க, சொந்த இடம் இல்லை, இனி நீங்கள் சொந்த இடத்துல உட்கார வைப்பார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படி ஒன்னே ஒன்று சொல்றார், இந்த கற்பனைகளை கைக்கொள். நான் உன்னை சொ ஏன்னா எரேமியா சொல்றாரு பாருங்க, என்னென்ன நன்மைக்காக நம்ம கர்த்தரை தேடுவோம்னா நம்ம டே டு டே இதுக்காக. பேதுரு சொல்ல, நாங்கள் எல்லாவற்றையும் உம்மை விட்டு பின்பற்றோமே, எனக்கு என்னையா கிடைக்கும்? இந்த உலகத்துல நூறு வாங்கிக்கம்மா மகனே. நானும் உங்களுக்கு அப்படிதான் சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு உங்களை சந்திக்கிறது. இந்த உலகத்துல நூறு மடங்கு நீங்க இழந்ததெல்லாம் நூறு மடங்கு கொடுப்பார். நான் ஒரு சகோதரர் பேசிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், எங்க சகோதரருக்கு, எனக்கு பிரதருக்கு நான் முக்கால் சென்ட் ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறேன், அதில் கொஞ்சம் போச்சு, அது அவங்க செலவு போக எப்படியும் ரெண்டரை லட்சம் அஞ்சு லட்ச ரூபா வாரதை ஒரு ரெண்டரை லட்ச ரூபா மிச்சம் வந்தாலும் எனக்கு இருபத்தஞ்சு கோடி தருவாருங்கிறார். ரெண்டரை லட்சம் சகோதரன் விட்டு கொடுத்தவர் நூறத்தனையாக ஆயிரம் மடங்கு கிடு கிருபை கொடுக்கிற கர்த்தர் அப்படி உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். இந்த நாளில் நீங்கள் தேவ சமூகத்தில் என்னென்ன நன்மைக்காக வந்தீங்களோ ஜி அந்த நன்மையும் கொடுப்பார். பேதுருக்கிட்ட இயேசு சொன்னது போல நித்திய ஜீவனில் வரும்போது தேவனோடு வாழும் கிருபையும் கர்த்தர் நம்ம கட்டளையிடுவார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்களுக்கு நன்மை செய்து எங்கள் அப்பா அம்மாவை விட நான் உன்னை உயர்த்தி வைப்பேன் என்று வாக்கு கொடுத்துருக்கிறீங்க. இந்த தேவன் நல்ல தேவனாக இருக்கிறீங்க. அப்படி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டிய ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.